thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது ராமராஜனின் சாதனைகள். ராமராஜன் அவர்கள் 43 படங்களில் தனி ஹீரோவாக நடித்திருக்கிறார். எந்த படத்திலும் செகண்ட் ஹீரோவாக நடித்ததே இல்லை. ஒரே நேரத்தில் 40 படங்களில் ஹீரோவாக ஒப்பந்தம் செய்யப்பட்ட நடிகர் ராமராஜன் தான். 1989 முதல் 1992 வரை கால்ஷீட் ஃபுல்லாக இருந்தது. 3 வருடம் புக் செய்யப்பட்ட ஒரே நடிகர் ராமராஜன் தான். கமலை விட கௌதமியுடன் அதிக ஜோடி சேர்ந்து 6 படங்கள் நடித்துள்ளார். ஒரு வருடம் தொடர்ந்து ஓடிய படத்தின் ஹீரோ ராமராஜன் தான். இவரே சொந்தமாக 4 படத்தை இயக்கியுள்ளார். ஒரு எம்பி ஒரு மிகப்பெரிய அளவில் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இவரால் எந்த தயாரிப்பாளரும் நஷ்டப்பட்டதே இல்லை. இதுவரை திரையில் மது அருந்தும் காட்சி நடித்ததே இல்லை. ஆரம்பத்தில் இயக்குநராக வலம் வந்தார். தமிழ் சினிமாவில் வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை இதுதான். ஒரு நடிகர் 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியது ராமராஜன் காலத்தில்தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட அப்போது அந்த அளவுக்கு சம்பளம் வாங்கவில்லை என்று ரஜினியே ஒரு பேட்டியில் ராமராஜனை பற்றி பேசியுள்ளார். ராமராஜன் அன்று மிகப்பெரிய ஹிட்டு படங்களாகவே அமைந்தன. குறிப்பாக கிராமப்புறங்களில் ராமராஜன் படங்கள் தான் சூப்பர் ஹிட்டாக ஓடி சாதனை படைத்தது. ராமராஜன் என்றாலே நினைவுக்கு வருவது அவர் போட்ட சட்டை கலர் தான். மஞ்சள், பச்சை, சிவப்பு, கருப்பு, நீலம் என்று பலவித கலர் போட்டதுதான் அப்போது ட்ரெண்டாகவும் செட்டாகவும் அமைந்தது. ராமராஜன் படத்தில் அவர் போட்ட ட்ரெஸ்ஸுகள் படுகாமெடியாக தெரிந்தாலும், ஓவர் மேக்கப் வெகுவாக நக்கல் செய்யப்பட்டாலும், நகரப்புற மக்களை மட்டும் இல்லாமல் கிராமப்புற மக்களையும் விரும்பும் வகையில் கொண்டு வந்து சேர்த்தது. டான்ஸ் ஆட தெரியாதவர் ராமராஜன். கரகாட்டக்காரன் படத்தில் கரகம் வைத்து ஆடியது மிக சிறப்பாக ஆடுவார். ராமராஜன் டைரக்ட் செய்த படங்கள்: மருதாணி 1985இல் வெளியானது. மண்ணுக்கேத்த பொண்ணு 1985இல் வெளியானது. ஹலோ யார் பேசுறது 1985இல் வெளியானது. மறக்க மாட்டேன் 1986இல் வெளியானது. சோலை புஷ்பங்கள் 1986இல் வெளியானது. ஒன்று எங்கள் ஜாதியே 1987இல் வெளியானது. அம்மன் கோவில் வாசலிலே 1996 வெளியானது. நம்ம ஊர் ராசா 1996 வெளியானது. கோபுர தீபம் 1997இல் ரிலீஸ் ஆனது. விவசாயி மகன் 1997இல் வெளியானது. சீறி வரும் காளை 2001இல் வெளிவந்தது. ராமராஜன் அவர்கள் சினிமாக்கேற்ற முகம் அமைப்பு இல்லை, டான்ஸ் ஆட தெரியாது, சற்று குள்ளமாக உயரம், நீண்ட வசனம் பேச தெரியாது. இருந்தாலும் 11 படங்களை இயக்கியுள்ளார். 45 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். மக்கள் நாயகன் அன்போடு அழைப்பார்கள். இதுவே அவர் சாதனை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.